கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா சொன்னபடியே கரெக்டாக அந்த ரவுடியை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் காரில் வந்து ஏற்றிடுறாங்க. ஏற்றிட்டு கரெக்டாக வந்து மதுமிதா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, சரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்காங்க, அவனை வச்சு தான் நம்ம வந்து வெளியில் வரணும் எல்லா பிரச்சனையில இருந்தும் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவன்கிட்டேருந்து என்ன வாங்கணுமோ அது எல்லாத்தையும் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் ஜீவாவும் வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அவரை வந்து அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அதிகாரிங்க எல்லோரும் வராங்க. வந்துட்டு பார்த்தா வந்து ஆச்சரியப்படுறாங்க, என்ன இது எல்லோரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க, என்ன செய்கிறதுனே புரியலையே, என்ன ஆச்சு, அவனை போய் எழுப்புங்க எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா வந்து எல்லோரும் அசந்துட்டு இருக்காங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லாரையும் வந்து எழுப்பி விட்டுறாங்க. எழுந்துச்சு அப்போ தான் எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிறப்ப தான் பார்க்குறாங்க, அம்மா இங்கேருந்து வந்து சார் உள்ளே இருந்தான்ல அவனை காணும் சார், அவன் எங்கேயோ தப்பிச்சு போயிட்டான் போல் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன நடந்துச்சுன்னு ஒன்றுமே புரியாமல் ஒரே குழப்பத்தோடு இருக்காங்க அதிகாரி. அவர் வந்து கேட்குறாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. சார் ஒன்றும் இல்லை சார், ஒரு லைட்டாக ஒரு டீ சாப்பிட்டோம் எல்லாரும், அந்த சமயத்தை அதை தவிர்த்து வேறு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறப்ப, சரி வழக்கமாக எடுத்துகிட்டு வரந்தானே எடுத்துகிட்டு வந்தாங்க, ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ அதுவாக தான் ஏதோ பிரச்சனையாக இருக்கும், முதல்ல அவனை போய் அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீ கடைக்காரரை அழைச்சிட்டு வர்றாங்க. வணக்கம் சார், எதுக்காக வந்து என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு. யோ இங்கே பாரியா, இதுக்கு இங்கே பாரு, நீ வந்ததுக்கப்புறம் தான் எல்லோரும் இந்த மாதிரி இருக்காங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னா. சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்போதும் போல தான் வந்து எல்லாமே செஞ்சேன், எனக்கு ஒன்றும் புரியல, வழக்கமாக நீ இந்த நேரத்துக்கு வந்து நீ எடுத்துகிட்டு வர மாட்டியே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறோம். சார் புதுசாக ஒருத்தர் வந்திருந்தார்ல 2 பேர், அவங்க தான் உங்கள் ஸ்டேஷனை சேர்ந்த 2 பேர் தான் வந்து இந்த மாதிரி டீ எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கு காசு கூட கொடுத்தாங்க சார் அப்படின்னு சொல்கிறோன்னே. அப்படியா, இங்கே புதுசாக யாருமே வந்து இன்றைக்கி வேலைக்கு ஜாயின் பண்ணலையேப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, அங்கே தான் பிரச்சனை ஏதோ வந்து நடந்திருக்கு, சரி அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஜீவா பற்றியும் சந்தோஷை பற்றியும் சும்மா அங்கே அடையாளங்கள் வந்து சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பிப்போ அப்படின்னு அவரை போக சொல்லிவிட்டு இந்த பக்கம் வேலையை வந்து பார்க்குறாங்க. முதல்ல வந்து மதுமிதாவை எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்போ கரெக்டாக வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த ஆட்டோ டிரைவர் நம்பர் இருக்குல்ல, அதை வந்து முதல்ல எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பாரு, அதை வச்சு தான் வந்து மதுமிதா வந்து பேசிக்கிட்டு இருப்பா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அவளை வந்து பிடிக்காமல் விடக்கூடாதுங்கிற மாதிரி அவர் வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கிட்டையும். அப்போ கரெக்டாக வந்து அவருக்கு வந்து தகவல் கிடைக்குது, சார் நீங்கள் கொடுத்த நம்பர் வந்து 5 மணி நேரமாக வந்து கோவில்லையே தான் சார் இருக்குது, வேறு எங்கேயுமே போகலை அப்படின்னோடனே மதுமிதா இருக்கிற இடத்த வந்து அதிகாரிங்க வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சந்தோஷ் வந்து சரி இதே ட்ரெஸ்ஸில் இருந்தால் வந்து சரியாக வராது, முதல்ல வந்து சட்டையை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவும் சரி இங்கே சந்தோஷம் வந்து 2 பேரும் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு முகத்தை வந்து குல்லா போட்டு வச்சுருக்காங்க. அப்போ வந்து மரியாதையாக வந்து உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த ரவுடி கிட்ட. அவன் வந்து எதுக்காக வந்து அந்த வீடியோ எங்கே வச்சுருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அந்த சமயத்தில் இப்போ இவங்க அசந்திருக்க நேரம் பார்த்துட்டு லைட்டாக வந்து இவங்க 2 பேரை தள்ளி விட்டுட்டு அவர் வேக வேகமாக வந்து தப்பிச்சு போய் வந்து ஒரு காம்பவுண்டு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க.
அப்போ கரெக்டாக இங்கே இவங்க ரெண்டு பேரும் வந்து துரத்திக்கிட்டு வராங்க. ச்சே, என்ன இப்படி ஆகிப்போச்சு, இப்போ வந்து நம்ம மாட்டிக்க போகிறோமோ, நம்ம மாட்டினா பரவாயில்ல, அவன் வந்து எக்காரணம் கொண்டும் வந்து மறுபடியும் வந்து அவனை பிடிக்கவே முடியாது, அவனை பிடிச்சாதான் வந்து அவன்கிட்டேருந்து வந்து எல்லா விஷயங்களையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு கௌதம் மதுமிதாவை வந்து இவ்வளோ பெரிய சிக்கல்லேருந்து மீட்க முடியும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே வந்து மதுமிதா இருக்கிற இடம் தெரிஞ்சு போயிடுச்சு மேடம், நான் அங்கே தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு. எங்கே இருக்கா அப்படிங்கிறப்ப சகுந்தலா கிட்ட வந்து கோயிலில் தான் இருக்காங்க அப்படின்னோடனே, கோவிலில் இருந்துக்கிட்டு தான் வந்து இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து நடந்த விஷயம், ஸ்டேஷனில் நடந்த விஷயம் எல்லாம் சொல்லி சொன்னோன்னே நிச்சயமாக வந்து அவனை பிடிக்கிறதுக்காக தான் வந்து வேறு யாரோ அவங்க ரெண்டு பேரும் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. அது நீ சந்தோஷா கூட இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் வந்து கௌதமாக இருக்கலாம், முதல்ல வந்து நீ சீக்கிரம் அவங்கள கண்டுபிடிக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா இருக்கிற கோவிலுக்கு வந்து அதிகாரிங்க எல்லாம் கிளம்பி வராங்க. அதோட பரபரப்பாக முடிக்கிறாங்க.